நான்கு மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் மாலதி செல்வம். தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட திருச்செந்தூர், நாசரத், ஸ்ரீவைகுண்டம், ஏரல், ஆழ்வார் திருநகரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma வெள்ள நிவாரண உதவிகளை வழங்குகிறார். மூன்றாம் மைல் சக்தி விநாயகர் பள்ளி மைதான பகுதியில் நடைபெற்று வரும் நிகழ்ச்சி குறித்து நேரலையில் நமது செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். வணக்கம் சல்மான், இது குறித்தான விவரங்களை வழங்கலாம்.
தூத்துக்குடி, நெல்லை, thenkasi உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் கடுமையான பெய்த மழை காரணமாக பெருவெள்ளம் ஏற்பட்டு தூத்துக்குடி மாவட்டமும் திருநெல்வேலி மாவட்டம் உள்ளிட்ட பகுதிகள் பெரும் அளவிற்காக பாதிக்கப்பட்டது. இதில் அதிக அளவிற்கு தூத்துக்குடி மாவட்டம் இந்த பெருவெள்ளத்தால் ஸ்ரீவைகுண்டம், ஏரல், திருச்செந்தூர், ஆத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் கடினமான ஒரு பாதிப்புக்கு உள்ளாகியிருந்தனர். இந்த நிலைதான் இதனை அறிந்த புரட்சி தாய் Chinnamma அவர்கள் இது போன்ற வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு உடைமைகளை இழந்து வீடுகளை இழந்து தவித்தவர்களுக்கு தேடி சென்று உதவ வேண்டும் என்ற அடிப்படையில் புரட்சி தாய் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் Chinnamma கடந்த ஆறு தினங்களாக இதுவரைக்கும் எந்த ஒரு நபர்களும் வழங்காத அளவிற்காக அவ்வளவு பெரிய உதவிகளை செய்து வருகிறார். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவைகுண்டம், அதே போன்ற ஏரல் தாலுகா, ஆத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் உள்ள குக்கிராமங்களில் எந்த ஒரு உடைமைகளும் இன்றி தவித்து வந்த அது போன்ற பொதுமக்களுக்கு நேரடியாகவே சென்று அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma சார்பில் நேரடியாக அவர்களுக்கான நிவாரண உதவிகளானது தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தை போன்று நெல்லை, அதே போன்று thenkasi உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் பல்வேறு வெள்ள பாதிப்பால் ஏற்பட்ட அந்த மக்களுக்கு தேடி சென்று ஒவ்வொரு நாளும் அந்த உதவிகளானது வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக உடைமைகளை இழந்தவர்களுக்கு சேலை, டி ஷர்ட், கைலி, அதே போன்று அரிசி, குழந்தைகளுக்கான பால் பாக்கெட், மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி உள்ளிட்ட அனைத்து உதவிகளுமே தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் இன்று ஆறாவது நாளாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஏரல், அதே போன்று திருச்செந்தூர், தூத்துக்குடி மாநகர் பகுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இது போன்ற வெள்ள பாதிப்பால் மாற்றுத்திறனாளிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு அவர்களுக்கான நிவாரண உதவிகள் முழுமையாக சென்றடையாத ஒரு நிலை ஏற்பட்டிருந்ததை அறிந்து தற்பொழுது புரட்சி தாய் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் Chinnamma சார்பில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள மூன்றாம் மைல் பகுதியில் உள்ள சக்தி விநாயகர் பள்ளி மைதானத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அனைத்து வகை காது கேளாதர் உள்ளிட்ட அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கும் அந்த நலத்திட்ட உதவி உதவிகளானது Chinnamma சார்பில் தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த நலத்திட்ட உதவியின் பொழுது அரிசி, சேலை, கைலி, டி ஷர்ட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களும் அதே போன்று குழந்தைகளுக்கான பால் பவுடர் பாக்கெட் உள்ளிட்ட நிவாரண உதவிகளும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதே போன்று மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, ஏனென்றால் பல்வேறு பகுதிகளிலும் மின்சாரம் இதுவரைக்குமாக வழங்கப்படவில்லை. அதனால் அந்த பகுதிகளுடைய அந்த மாற்றுத்திறனாளி பொதுமக்களுக்கு தேவைப்படுவதற்காக மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி உள்ளிட்டவைகளும் கூட நிவாரணமாக வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு பொருட்களும் பார்த்து பார்த்து இந்த மக்களுக்கு இந்த உதவிகள் தேவைப்படுகிறது என புரட்சி தாய் Chinnamma அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு பகுதிகளுக்கும் சென்று நேரடியாகவே சென்று பொதுமக்களை சந்தித்து வீடுகளை இழந்தோரை தவித்து வருபவர்களை நேரடியாக சந்தித்து விவசாயத்தால் பாதிக்கப்பட்டவர்களை புரட்சி தாய் Chinnamma சார்பில் நேரடியாக சந்தித்து அவர்களுக்கான ஆறுதல் தெரிவிக்கப்பட்டதோடு ஆறுதலோடு சேர்ந்து ஒவ்வொரு பகுதிகளிலும் உள்ள பொதுமக்களும் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வரும் பொழுது நாம் நேரடியாகவே பார்க்கின்றோம். ஒவ்வொரு ஒவ்வொரு பொதுமக்களுமே நிவாரணப் பொருட்களை பெறும் பொழுது இதுவரைக்கும் யாரும் எங்களை என்னவென்று கூட கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டனர். ஒவ்வொரு குக்கிராமங்களுக்கும் யாருமே வந்து பார்க்க கூட இல்லை. அரசு முழுமையாக எங்களை கையாள தவறிவிட்டது. அரசின் தவறான கையால் தான் இது போன்ற நாங்கள் நிலைமைக்கு ஆளாகிவிட்டோம். இப்படி இருக்கும் பட்சத்தில் எங்களை அனைவரும் கைவிட்ட நிலையில் புரட்சி தாய் Chinnamma மட்டும்தான் நேரடியாக எங்களை வந்து சார்பில் சந்தித்து அவர்களுக்கான நிவாரண உதவிகள் தொடர்ந்து எங்களுக்கு கிடைத்து வருகிறது. புரட்சி தாய் Chinnammaவை நாங்கள் வாழ்நாளில் மறக்க மாட்டோம், என்றும் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம். புரட்சி தாய் Chinnammal தான் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள் என அவர்கள் நேரடியாகவே கண்கலங்கி பேட்டி கொடுக்கக்கூடிய காட்சிகளையும் கூட நம்மால் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் நேரடியாக செல்லும் பொழுது பார்க்க முடிந்தது. அந்த வகையில்தான் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்காக யாரும் யோசிக்காத அளவிற்காக புரட்சி தாய் Chinnamma அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளும் இது போன்ற வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த உதவியும் கிடைக்கவில்லை என்பதால் ஒரே இடத்தில் அவர்கள் எந்த நெருக்கடிக்கும் ஆளாகாத அளவிற்காக அவர்களை தனியாக ஒரு பள்ளி பள்ளி மைதானத்தில் நிறுத்தி வைத்து அவர்களுக்கான நிவாரண உதவிகளை தேடி தேடி சென்று பரிவோடு வழங்கக்கூடிய காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களிடம் பரிவோடு அந்த நிவாரண உதவி பொருட்களை வழங்கியதோடு அவர்களுக்கான இன்னும் என்ன மாதிரியான உதவிகள் தேவைப்படுகிறது, அவர்கள் என்ன மாதிரியான கஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்பது குறித்தான அனைத்தையும் Chinnamma சார்பில் கேட்கப்பட்டு அவர்களுக்கான உதவிகள் செய்யப்படுவதாகவும் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இதுவரைக்கும் எந்த நபர்களும் ஆளுங்கட்சியை தொடர்ந்து யாரும் வழங்காத அளவிற்காக புரட்சி தாய் Chinnamma அவர்களால் தான் ஆறு நாட்களாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதிகளிலும் பாதிக்கப்பட்டு கடும் பாதிப்புக்குள்ளாகி இதுவரைக்கும் யாரும் கொடுக்காத வகையில் நேரடியாக சந்தித்து உடைமைகள் கொடுக்கப்படுகிறது. இதுவரைக்குமாக ஒவ்வொரு பகுதிகளுக்கும் அரிசி உடைமைகள் உள்ளிட்ட நேரடியாக சென்று கொடுக்கப்படும் பொழுது ஒவ்வொரு மக்களும் Chinnamma மீது அவ்வளவு பெரிய பாசத்தோடும் Chinnamma மாதிரி யாரும் இதுவரைக்கும் எங்களுக்கு உதவி செய்யவில்லை எனவும் அவர்கள் அது போன்ற பேட்டிகளில் தெரிவிக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இது போன்று இல்லாத அளவிற்காக முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆறாவது நாளாக ஒவ்வொரு பகுதிகளிலும் உள்ள ப- மாற்றுத்திறனாளிகளை வரவழைத்து அவர்களுக்கு நேரடியாக இது போன்ற நிவாரண பொருட்களை கொடுத்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து இது போன்ற நிவாரணப் பொருட்கள் வழங்கும் பணிகளானது தொடர்ந்து தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் முன்னதாக Chinnamma சார்பில் இது போன்ற நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படும் என்று கூறிய பொழுது அந்த காது கேளாதோர் மாற்றுத்திறனாளிகள் கை அசைவின் மூலமாக இதுவரைக்கும் எங்களை யாரும் பார்க்கவில்லை, Chinnamma தான் முதல் முதலாக இது போன்று எங்களுக்கு புரட்சி தாய் Chinnamma தான் இது போன்று வழங்குகிறார் என அவர்கள் நெகிழ்ச்சியோடு அந்த அசைவோடு கை அசைவோடு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். மேலும் புரட்சித்தாய் Chinnamma நலமுடன் வாழ வேண்டும், புரட்சித்தாய் Chinnamma இன்னும் கூடுதலாக எங்களுக்கு இது போன்ற உதவி செய்வதற்கு Chinnamma இன்னும் நல்ல அதிகாரத்தோடு ஆட்சி பலத்தோடு இருக்க வேண்டும் எனவும் அவர்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய காட்சிகளையும் கூட நம்மால் பார்க்க முடிந்தது. ஒட்டுமொத்த தூத்துக்குடி மற்றும் நெல்லை thenkasi மாவட்டத்தில் புரட்சித்தாய் Chinnamma சார்பில் இதுவரைக்கும் வழங்கப்பட்ட ஒவ்வொரு நலத்திட்ட உதவிகளும் பாதிக்கப்பட்ட, கடுமையாக பாதிக்கப்பட்ட, இதுவரைக்கும் யாரும் செல்லாத ஒவ்வொரு குக்கிராமங்களுக்கும் சென்று அந்த உள் நலத்திட்ட உதவிகள் நேரடியாக நிவாரண உதவிகளானது வழங்கப்பட்டு வருவது ஒட்டுமொத்த தூத்துக்குடி மாவட்ட மக்களின் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு சில பகுதிகளில் இளைஞர்கள் நேரடியாகவே நம்மிடம் பேட்டியாகவே அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இதுவரைக்கும் எங்களை காக்கும் கடவுளாக Chinnamma புரட்சித்தாய் Chinnamma விளங்கி இருக்கிறார். அப்படியான ஒரு உதவியை செய்திருக்கிறார். ஏனென்றால் நாங்கள் உடைமைகளை தவிர்த்து மாற்று உடை கூட இல்லாத அளவிற்கு திடீரென நள்ளிரவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் அனைத்தையும் விட்டுவிட்டு சென்று விட்டோம். மாற்று உடை இல்லாத ஒரு நேரத்தில் மாற்று உடை கொடுத்திருக்கிறார். அதே போன்று இளம் பெண்கள் மிகப்பெரிய அளவிற்கான அந்த நாப்கின் போன்றவை கிடைக்காத பட்சத்தில் ஒவ்வொரு பெண்களுடைய நலன் கருதி, பெண்களுடைய தேவை என்ன என்ன கருதி அவர்களுக்கான சேலை, அதே போன்று அரிசி, நாப்கின், அதே போன்று குழந்தைகளுக்கான பால் பவுடர் பாக்கெட் இதுவரைக்கும் யாரும் கொடுக்காத நிலையில் ஒவ்வொன்றையும் யாருக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை உணர்ந்து அறிந்து இது போன்று உதவிகளை செய்திருக்கிறார். புரட்சி தாய் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் Chinnamma செய்த உதவி எங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாது. ஏனென்றால் இது போன்ற கஷ்ட காலத்தில் மக்கள் எந்த கஷ்டத்தில் இருப்பார்கள் என்பதை உணர்ந்து உடனடியாக அடுத்த நாள் வெள்ளம் ஏற்பட்ட அடுத்த நாளிலேயே தேடி தேடி சென்று அந்த உதவிகளை செய்திருக்கிறார். அதனால் புரட்சி தாய் Chinnamma மாதிரி யாரும் இதுவரைக்குமாக எங்களுக்கு இது போன்று நினைத்து கூட பார்க்கவில்லை. ஏனென்றால் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளை, மேடான பகுதிகளை பார்த்து விட்டு சென்றார்கள், ஏமாற்றி விட்டார்கள். ஆனால் இது போன்று பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குக்கிராமங்களும் தொடங்கி இதுவரைக்கும் யாரும் சென்றிடாத இடங்களுக்கெல்லாம் பாதிக்கப்பட்ட ஆற்றை ஒட்டியுள்ள பகுதிகளை மக்களை சந்தித்து இது போன்ற ஒவ்வொரு நிவாரண உதவிகளையும் தேடி தேடி அவர்களுக்கு என்ன தேவையை அறிந்து இது போன்ற உதவிகளை செய்திருக்கிறார். அதே போன்று வீடுகளை இழந்து தவித்து இதுவரைக்கும் ஆறுதலே கிடைக்காத ஒவ்வொரு பொதுமக்களையும் சந்தித்து புரட்சி தாய் Chinnamma சார்பில் நேரடியாக ஒவ்வொரு இடிந்த வீடுகள் சேதமடைந்து இழந்து தவித்த விவசாயிகளை நேரடியாக பார்த்து அவர்களுக்கு Chinnamma சார்பில் ஆறுதல் தெரிவித்து உதவி செய்வதாகவும் கூட தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று இதுவரைக்குமாக இல்லாத அளவிற்காக கடந்த ஆறு நாட்களும் இந்த நிவாரணப் பொருட்களானது ஒவ்வொரு பகுதிகளுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. அதில் அந்த நிவாரணப் பொருட்கள் வழங்குவதிலே ஒரு வைர மகுடமாக இருக்கக்கூடிய அளவிற்கு சொல்ல அளவிற்கான அவ்வளவு பெரிய உதவியை தற்பொழுது அந்த செய்து கொண்டிருக்கிற காட்சியில் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் மாற்றுத்திறனாளிகளால் இது போன்ற வெள்ளத்தில் கடும் பாதிப்புக்கு உள்ளாகி அவர்களால் வீடுகளில் ஒவ்வொரு வீடுகளிலும் இடிந்த வீடுகளில் இருந்து அவர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர்கள் மிகுந்த சிரமத்தோடு தப்பி வரக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டிருந்தது. அந்த நிலையில்தான் அவர்களை இதுவரைக்கும் அரசும் கண்டே கொள்ளவில்லை. ஏனென்றால் பொதுமக்களுக்கே மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கக்கூடிய நிலையில் மாற்றுத்திறனாளிகளை பற்றி சிந்திக்கவே இல்லை. ஆனால் புரட்சி அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் Chinnamma மட்டுமே இதுபோன்ற ஒரு சிந்தனையை சிந்தித்து அவர்களுக்கான தேவையை உணர்ந்து அவர்களை ஒரு இடத்தில் அணிவகுத்து அவர்களுக்கான தேவையை எந்த ஒரு இடையூறுமின்றி அவர்களுக்கான நிவாரணப் பொருட்களை ஒவ்வொன்றாக வழங்கி வரக்கூடிய காட்சிகளைத்தான் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து இன்னும் வரும் வரைக்குமாக இந்த நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதுபோன்று தூத்துக்குடி மாவட்ட மக்கள் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு அதிக அளவிற்கான பாதிக்கப்பட்ட தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து ஆறாவது நாளாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma நிவாரண உதவிகளை வழங்கி வந்தார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்தோம். நேரலை குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சல்மான். நிவாரண உதவிகளை பெற்றுக்கொண்டு மாற்றுத்திறனாளிகள் தெரிவித்துள்ள கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடியில் வந்து வெள்ளம் அதிகமாக வந்தது. அதில் எங்கள் வீடெலாம் இடிஞ்சிட்டு மாற்றுத்திறனாளிகள் ஏகப்பட்ட பேர் தூத்துக்குடியில் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு ஏங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது Chinnamma அவர்கள் வந்து நாங்கள் ஒரு முந்நூறு குடும்பத்துக்கு வந்து நாங்கள் வந்து நிவாரணம் கொடுக்குறோம் சொன்னாங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
மக்களுக்கும் Chinnamma வந்து எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளி முடியாதவங்களுக்கு இந்த அளவுக்கு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி, மனமார்ந்த நன்றி.
தூத்துக்குடி மாவட்டம் நாங்கள் Chinnamma வுக்கு Chinnamma எங்களுக்கு இந்த உதவி கொடுத்தது நாங்கள் மிக நன்றியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வெள்ளத்தால் நாங்கள் இப்போ இவ்வளோ பாதிப்பட்டதுக்கு நாங்கள் இவ்வளவுக்கும் அவங்க அந்த அம்மா கொடுத்ததுக்கு Chinnamma கொடுத்ததுக்காண்டி நாங்கள் ரொம்ப பெருமையோடு நினச்சிக்கிட்டோம்.
ம மழை தண்ணியெல்லாம் வந்துச்சு. நாங்கள் வேலை இல்லாமல் கரண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால அவங்க அரிசி இது புடவை கொடுத்தாங்க கொடுத்துருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு ரொம்ப நன்றி அவங்களுக்கு.